வணக்கம். ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும், அதாவது சூரியன் டு கேது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒன்பது நம்பர்களுடைய பலன்களையும் நேயர்களுக்காக நான் சொல்லலான்ட்டு இருக்கேன். இப்போ நம்ம ஏழாம் நம்பரை பற்றி பேசுவோம். ஏன்னா ஏழாம் நம்பர் வந்து மக்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. நாகதோஷம், ராகு கேது தோஷம், காலசர்ப்ப தோஷம் என்று எல்லாமே வந்து இந்த ராகு கேது பெயரை வந்து வெவ்வேறு பெயர்களில் சொல்கிறோம். இப்போது ஏழு கேழு நின்றுச்சுன்னு சொல்லிச்சுன்னா காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம், இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறதுனால இந்த ஏழாம் தேதியில், பதினாறாம் தேதியில், இருபத்தி அஞ்சாம் தேதியில் பிறந்தவங்களுடைய பெயர் எப்படி வைக்கலாம், அவங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். ஏழு பதினாறு இருபத்தி அஞ்சுங்கிறது ஆன்மீக நம்பர். ராகு கேதுல வந்து கேதுனுடைய நம்பர். கேதுங்கிறது வந்து ஒரு பாம்பினுடைய வால் பகுதி மாதிரி. பாம்பினுடைய தலைப்பகுதி பிரம்மாண்டமாக இருக்கும். பாம்பினுடைய வால் பகுதி வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா தேஞ்சிருக்கும், சின்னதாக இருக்கும். அதனால தான் கேது வந்து சின்னது, ராகு பிரம்மாண்டம். ஒரு ஐம்பது ஏக்கரா பூமி வந்து நிரவி அதை ஃபென்சிங் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அது ராகு. ஒரு குட்டி சுவர்களை கூட்டிகிட்டு போய் இதே என்னோடய வீடுன்னு சின்ன வீட்டை காட்டினீங்கன்னா அது வந்து கேது. அப்போ அந்த கேதுனுடைய ஆதிக்கத்தில் ஏழு பதினாறு இருபத்தி அஞ்சில் பிறந்திருக்கக்கூடிய உங்கள் நண்பர், உங்களுடைய நண்பர்களை எல்லாத்தையும் நீங்கள் விசாரித்து பாருங்கள். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லாத இருப்பாங்க. ஏன்னா அது ஆன்மீக நம்பர். பக்தி, தியானம், போக்குவரத்து இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்யக்கூடியது. இப்போ வெளிநாட்டில் போய் ஒரு ரா ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பத்தாம் வீட்டில் கேது இருந்ததுன்னா அந்த பையன் வந்து வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்வான், ஃபாரின் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது நேர் ஆப்போசிட், தன்னுடைய அப்பா அம்மா சம்பாதிச்ச சொத்தை வச்சுட்டு வீட்டுக்குள்ள சமையல் பண்ணிவிட்டு வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு பயந்துட்டு உள்ளூருக்குள்ளேயே சுற்றிட்டு சாயங்காலம் ஆறு மணி ஆனால் வீட்டுக்குள்ள வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய பசங்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த கேது பத்தில் இருந்ததுன்னா அந்த உள்ளூர் வேலைகள், வேலையே இல்லாமல் இருக்கிறது, குடும்பத்துக்குள்ளேயே இருக்கிறது, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது, அப்பா அம்மாவுக்கு பின்னாடி நிற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், தன்னம்பிக்கை இல்லாத ஒரு விஷயங்களை வந்து உருவாக்கி கொடுக்குறது தான் அந்த கேதுனுடைய ஆதிக்கம். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பெயர் எண் நல்லா அமைஞ்சு சொல்லிச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் வந்து அதை வந்து விதியை மதியால் மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்ன செய்யலாம், ரெண்டாம் நம்பரில் பேர் வைங்க. ஏழு பதினாறு இருபத்தி அஞ்சில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பதில் பேர் வைங்க. ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்கான்னு பாருங்கள். சந்திரன் தான் வந்து உங்களுக்கு ஏழாம் நம்பருக்குரிய ஆப்போசிட் நல்லா பாசிட்டிவ் கிரகம். ஏழாம் நம்பருக்குரிய பாசிட்டிவ் கிரகம், நல்ல ஒரு ஒரு உன்னதமான நிலையை ஏற்படுத்தக்கூடிய சப்போர்ட்டிங் கிரகம் வந்து உங்களுக்கு சந்திரன். அந்த சந்திரன் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்ததுன்னா அதை அனுசரித்து நீங்கள் ரெண்டாம் நம்பரில் பேர் வச்சு அந்த குழந்தைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உன்னதமான நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் கல்யாணம் பண்ணும்போது இந்த ஏழு பதினாறு இருபத்தி அஞ்சில் இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் லவ் மேரேஜ், மன வாழ்க்கை, மனசுக்கு பிடிக்காத மனைவி அல்லது